ரெண்டு ரவுண்டு மேட்ச்லையுமே ஆல்ரவுண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாரு ரமேசன். அதை பாராட்டுற விதமாக எங்கள் ஒரு சின்ன ட்ராஃபி கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாமே யங்ஸ்டர் அண்ட் பிளேயர்ஸ் விளாட்ற எல்லாரையும் கரெக்டாக செலக்ட் பண்ணி எல்லா மேட்சுமே மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்டோட best fielder award goes to Kalai. So dive அடித்து ஒரு கேட்சை பிடிச்சிருந்தாரு. அது மாதிரி எக்கச்சக்கமான ஃபீல்டிங் லைனில் இருந்து சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருந்தாரு. அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. First round and second round ரெண்டு மேட்சுமே ஆல்ரவுண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு குணான. அதை பாராட்டி இங்கே கமிட்டியிலேருந்து கௌரவிக்கிற விதமாக இந்த சின்ன கப்பு கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு நிறைய யங்ஸ்டர்ஸை வெளியில் தெரிகிறதுக்கு நிறைய மேட்ச் நிறைய எஃபோர்ட் போடுறாங்க தென்னங்குடி. ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. யங்ஸ்டர்ஸை வச்சு விளாட்றாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்ட்டில் இது வரைக்கும் பெஸ்ட் ஃபீல்டர் அவார்டு வினோத்தனை அவர் கொடுக்குறாங்க. ஸோ நாலஞ்சு கேட்ச்சு எக்ஸ்ட்ரானரியாக போய் பிடிச்சிருந்தாரு. அதன் காரணமாக பாராட்டி கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் bro. Second quarter final match VALIYANPATTY versus Perungalur. இந்த மேட்ச் நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prem. First over first one fast பாலே உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரேம்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
செகண்ட் ஒன் ஓடிக்கோட்டை வரசி சூப்பராக போட்டிருக்காருங்க. அதை தெளிவான கனெக்ட்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
எக்ஸ்ட்ரா கவரில் இந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
இங்கே ஒரு சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
பேட்ஸ்மேன் இருந்தால் பிரவீன் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்ட்ரோல்டாக ஆனார். லாங் ஆனில் ஃபீல்டர் சரவணன் நல்ல ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் காலுக்கு ரொம்ப க்ளோஸாக போச்சு.
அற்புதமாக எதிர்த்திசை அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா காசி போயிட்டார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப்.
இங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்லா தருவாங்க. ஃபாஸ்ட்டாகவும் அடிச்சிருக்காரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் கைவசமாக மாறி இருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
ஆனால் அது ஒன் டாட் பால். இந்த ஓவரில் வர ரெண்டாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Prem.
Run ஏதும் எடுக்க.
Last one more full toss ball lob toss தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ஓவரோட கடைசி பாலில் ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரவீன்.
நான்கு.
முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். செகண்ட் ஓவர் போட காசி வேரிசன் பவுலர். நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. அவரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் பிரேம் நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு wide. Next one again wide.
அற்புதமாக
போன பால் ஃப்ரீ கிட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னோன்னு நினைக்கிறேன். Next one free hit ball என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அங்கே பிரவீன் அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து அகைன் பவுலருக்கு பக்கத்தில் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
Single. Next one inside edge very க்ளோஸாக இருந்திருக்கு.
அற்புதமாக
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. Not out தான் கொடுத்துருக்காரு அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? யங்ஸ்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் ஆயிருக்கு.
இங்கே ஒரு கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இது வரைக்கும் ரெண்டு ரன்னு, மூணாவது ரன்னு ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. மூணு மூணு ரவுண்டு மேட்ச்லேயுமே ராஜகுமாருக்கு லைஃப் கிடச்சிருக்குங்க. ஸோ கேட்ச் விட்டதுக்கப்புறம் தான் மற்ற மேட்ச் நல்லா ஆடிந்தார்.
இரண்டு ஓட்டங்கள், மூன்று மூன்று ஓட்டங்கள்.
பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் ஆனுங்க. இங்கே பிரேம் லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட், சிறந்த ஒரு கேட்ச்.
முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே காசி. பேஸ் பண்ணால் இங்கே பீர் சுற்றிட்டுக்கான ட்ரை. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஹரி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை மாற்றிருக்காரு.
மீண்டும் மீண்டும் டாட் பால்.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு.
ஒரு விக்கெட்.
ரெண்டு ஓவருமே சிக்கனமாக போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் வலியன்பட்டி. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா பிரேம். அப்படி ஏக்கர் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா?
அற்புதமாக இரு திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிட்டு சூப்பரான ஸ்டாப்புங்க. அங்கே ராஜகுமார் எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை.
மீண்டும் அற்புதமாக அடிக்கப்பட்ட
ஃபீல்டை நல்லா ஸ்டாப்புங்க, பொத்திட்டாருங்க பந்தை வெளில போக விடாமல் டாட் பாலாக மாற்றிருக்காரு.
இங்கே ஒரு தடுப்பாளர்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
டிஸ்டன்ஸும் போயிருக்குங்க.
ஆறு,
சூப்பரான ஒரு ஆறு. ராஜ்குமார் பேட்லேருந்து முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
மிக சிறந்த ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு.
அற்புதமாக மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு run. Next one
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
chance for சிங்கிளுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இங்கே சரியான தடுப்பு பணி.
இந்த ஓவரில் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு ரெண்டாவது ஸ்டாப்.
குட்டி பையன் அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர்
ஆறாகுமா?
நல்லா டேக்கானுங்க. சரவணன் சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் விக்கெட் எடுத்திருக்காங்க இங்கே வலியன்பட்டி.
அற்புதமாக கேட்ச் பிடித்த நண்பருக்கு வாழ்த்துக்கள். ஓவர் இருபத்தி நாலு ஓட்டங்கள், மூன்று ஓவர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி back foot pull shot chance for கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க கேட்சை.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறாகுமா? கேட்ச், விக்கெட். குட்டி பையன், அருமையான கேட்ச்.
சூப்பரான டேக்கன், தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு. பீரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக கோபியான் சைட். பேட்டில் நிற்கு இருந்துச்சு, ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர். வினோத்தோட விக்கெட்டும் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
அருமையான த்ரோ.
நல்ல ஃபீல்டிங் அங்கே ஹரி தெளிவாக பிடிச்சி அடிச்சிருக்காரு ரன் அவுட்டாக. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரகு. இன்சைட் ஜெய் வந்துச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் ஹரி ஃபாஸ்ட்டாக போயிட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலாக மாற்றிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
பேக் டு பேக் ரெண்டு dot ball. Last one more.
சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க. இந்த ஓவராக ஒரே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ராம்ராஜ். எக்ஸலண்ட்டான ஒரு ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
ஐந்து வெற்றி புள்ளிகள்.
பாலை விட ஒரு ரன்னு தான் கூட இருக்குது. பட் எல்லா மேட்சுமே பவுலிங் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. நாலு ஓவருக்கு பத்து பாஞ்சு அப்படி தான் ஆஃப் not ஆட விட்டுருந்தாங்க. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க பெருங்கலூர் அப்படிங்கிறத. சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராம்ராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் பிரேம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண செல்வமணி. எல்லா மேட்சுமே நல்லா போட்டு கொடுத்துருந்தார் பவுலிங்கில். பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத.
ஆட்டத்தின் முதல் பந்து.
ஃபர்ஸ்ட் ஆளே சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா பீர் பாலுக்கு போயிட்டாரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக பாலும் போகுது, ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. கீர்த்தி நல்லா ஸ்டாப்புங்க. அகைன் ஒரு டபுள். முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலுக்கு பால் ஸ்கோராக இப்போ மாற்றிருக்காங்க. தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் ரெண்டு, மூணாவது ரன் ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க, மூணு run. Fifth one Prem on strike, குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Last one more. Inside எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. ஃபஸ்ட்டு விக்கெட்டை எடுத்திருக்காரு செல்வமணி.
நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
செகண்ட் ஓவர் போட ராஜ்குமார் அப்படியே அக்கா சூப்பர் ட்ரை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு dot ball. Third one again ஒரு டாட் பால். கன்சியூட்டாக மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் not out கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நிதானமாக நின்று பிடிக்க பார்த்துருக்காரு. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே எழுதியிருக்காரு ஃபீல்டர். ரெண்டு அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். அவரோட last one more ball support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். நல்லா டேக்கணுங்க விஜய்.
சூப்பர் கேட்ச்.
சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சரவணோட விக்கெட் இங்கே பறி போகுது. எக்ஸலண்டான ஒரு ஓவர். இந்த ஓவரை மூணே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ராஜ்குமார். ரெண்டு ஓவருக்கு பத்து ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினாறு அடிக்கணும். ஸோ பாலுக்கு பால் என்ன இருந்தாலும் இங்கே பாலை விட ஸ்கோர் கூட கொண்டு போய் வச்சுருக்காங்க பவுலிங் நல்லா போட்ட காரணத்தினால. தொடர்பட எங்கள் பீர் முகமது பன்னெண்டுக்கு பதினாறு. ஸோ இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒன் Extra bounce wide கொடுத்துருக்காங்க. First one three ball chance for கேட்சான்னு பார்த்தா கேப்பில் தான் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நிவாஸ் வந்திருக்காரு ஃபாஸ்ட்டாக. சான்ஸ் ஃபார் நல்ல த்ரோவாக இருந்தால் மேபி விக்கெட்டாக மாறி இருக்கலாம்.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா பிரவீன் நல்ல டேக்கன். முக்கியமான பேட்ஸ்மேன் ராஜ் சாரி ராம்ராஜோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காரு பீர். எத்தனை பேட்ஸ்மேனா இங்கே காசி பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பெரிய சாடு போய் தப்பு பண்ணிட்டாரு ரகு.
அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பேக்கப்பும் வரல.
இங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேட்சை பிடிச்சிருந்தா முக்கியமான பேட்ஸ்மேன் விக்கெட்டு போய் ரெண்டு ரன்னுக்கு லெஸ்ஸாக இருக்கும்.
இரண்டு ஓட்டங்கள்.
தப்பு பண்ணிட்டாங்க முக்கியமான நேரத்தில். Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பா பிரவீன்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
ஃபாஸ்ட்டாக த்ரோவாக அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு run. Last one more ball. முக்கியமான பந்து ரொம்ப உடச்சி போட்டார். ஆனால் பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாருங்க.
சுத்தமாக வீசப்பட்ட பந்து
டாட் பாலாக மாதிரி இருக்குது. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
ஆறு பாலுக்கு ஒன்பது அடிக்கணும்.
ஆறு பந்துக்கு ஒன்பது ரன்கள்.
ஸோ ஹை ப்ரெஷர் மேட்சாக போயிருக்கு. கடைசி ஓவர் போட ராஜ்குமார் அவர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவரை ரெண்டு ரனுக்கு போட்டு கொடுத்துருந்தார். சாரி மூணு ரனுக்கு போட்டு கொடுத்துருந்தாரு. ஆறுக்கு ஒன்பது ராஜ்குமார் வந்திருக்காரு. வேம்பரசன் நான் ஸ்ட்ரைக். பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்குமார். ஸ்பேஸ் பண்ணா எங்கள் வினோத் அஞ்சுக்கு ஒன்பது மறிச்சு அடிச்சிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பிரவீன் இருக்காரு ஃபீல்டர்.
பார்ப்போம்.
அவரை தாண்டி போயிருக்கு.
இங்கே ஒரு தடு அருமையான தடுப்பு பணி.
பின்னாடி தெளிவான பேக்கப்புங்க. கரெக்டாக போயிருக்காரு விஜயன்.
இரண்டு ஓட்டங்கள்.
டபுள். நாலுக்கு ஏழு. டாட் பால் விக்கெட்டாக மாற்றுறாங்களா? இங்கேயே அடிச்சிருக்காரா? செக் பண்ணி கொடுப்பாங்க. அங்கேயும் அடிச்சிட்டாங்க. எங்கே விக்கெட் அப்படிங்கிறத அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாரு.
நடுவர் தீர்ப்பே இறுதி.
அம்பேர் செக் பண்ணிட்டு இங்கேயே விக்கெட் கொடுத்துருக்காருங்க. கடைசி மூணுக்கு ஏழு. ராம் கோபால் ஒரு யங்ஸ்டர். சான்ஸ் பார் கேட்சுக்கான வாய்ப்பா எல்டி பிடிச்சிட்டாருங்க கேட்சை இங்கே முக்கியமான நேரத்தில். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் காசி நான் சைக்கிளில் இருக்கார். நேற்றே டேவில் சந்தோஷ் இதே மாதிரி தான் நான் சைக்கிளில் இருந்தார். அந்த டீம் என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க VALIYANPATTY. கடைசி ரெண்டு பாலுக்கு ஏழு அடிக்கணும். முக்கியமான பால், மேட்ச் பால். ஸ்டம்பிளையே போட்டு கொடுத்துருக்காருங்க. சா காசி நான் சைக்கிளே நிற்க வச்சுட்டாங்க. தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு பக்கமாக இங்கே ராஜ்குமார் ரெண்டே ரன்னுக்கு இது வரைக்கும் சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஏழு லீகல் டெலிவரி. ஏன்னா சிக்ஸ் அடித்தா சூப்பர் ஓவர்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்ல இரண்டாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க பெருங்களூர். ஸோ ஒரு பக்கம் நேற்று டேவில் சந்தோஷ் எப்படி நான் சைக்கிளே நிற்க வச்சு மேட்சை விட்டாங்களோ அதே மாதிரி இங்கே காசி நான் சைக்கிளே நின்னார். ஸோ மேட்ச் இங்கே லூஸ் பண்ணிட்டாங்க. ஹால்லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மேட்ச்சில் வின் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா.
Thanks bro.
So ஒரு கொஸ்டின் மட்டும், மேட்ச்சு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஸோ எல்லா மேட்சுமே பேட்டிங் ஆடி கொடுத்தீங்க, இந்த மேட்ச்சு உங்களால் பெரிய அளவில் ஆடி கொடுக்க முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் குறைவான ஸ்கோர் தான் இருந்துச்சு. அப்போதைக்கு என்ன மைண்ட் செட்டில் இருந்தீங்க?
இல்லை, மைண்ட் செட் என்னன்னா, நாங்கள்
ஆனால் இந்த மேட்ச்சு ரெண்டு ஓவர் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத யார் சூஸ் பண்ணா? எல்லா மேட்சும் ஒரு ஓவர் தான் போட்டீங்க, இந்த மேட்ச் நீங்கள் ரெண்டு ஓவர் போடணுங்கிறத யார் சூஸ் பண்ணா?
எங்கள் கேப்டன் செல்வமணி தான் சூஸ் பண்ணாங்க.
ஆ ஏன்னா எல்லா மேட்சுமே செல்வமணி அண்ணன் நல்லா போட்டிருந்தாரு.
அவங்க இதனால தான் வந்து. ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ஓவர் ஆறு ரன் ஏழு ரன்னுக்கு போட்டிருந்தாரு. ஸோ அவரோட கெஸ்ஸிங் அண்ட் ஆர்கனைசிங் கரெக்டாக இருந்திருக்கு. எல்லாத்தையும் விட்டுருங்கண்ணா. ஆறுக்கு ஒன்பது பந்து உங்கள்கிட்ட கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு? ஆகா கோத்து விடுறாங்களே அப்படின்னு தோணுச்சா? என்ன தோணுச்சு?
இல்லை, பதஷ்டம்லாம் அடையலை. எனக்கு தெரியும், மொதல் ஓவர் போடும்போது எனக்கு கான்ஃபிடண்ட்டாக வந்துருச்சு.
ஆ
அதனால் ரெண்டாவது போட்டுருவேன் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் நான் கரெக்டாக போயிட்டேன்.
சரி ஓகேண்ணா. அதே மாதிரி ஆறுக்கு ஒன்பது அப்படின்னு இந்த இடத்துல VALIYANPATTY என்ன தப்பு பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்பிக்கையாக நல்லா விளையாடக்கூடிய பிளேயர் வந்து காசி.
ஆ
அந்த பிளேயரை வந்து அங்கிட்ட ஆப்போசிட்டில் வச்சு இது பண்ணதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. வர நியூ பேட்ஸ்மேன் அவங்களுக்கு வந்து ரொட்டேட் பண்ணி கொடுக்கல.
ஓ
அவங்க ரொட்டேட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க மேட்ச் அவங்க வசம் போயிருக்கும். அதே மாதிரி அவங்க ரொட்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா மேட்ச் அவங்க கையில் இருக்கும். ரெண்டு ரெண்டாக சிங்கிள் பொறுக்கியிருந்தாங்கன்னா மேட்ச் அவங்க கையில். அவங்க எல்லாமே ஹிட்டிங் மூவ்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க.
ஸோ நானுமே வீடியோவில் சொல்லும்போது அதான் சொல்லிக்கிருந்தேன். மேபி ஏன்னா காசி இதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பாலை சந்திச்சுட்டாரு, அவர்கிட்ட கொடுத்துருந்தா மேட்ச் மாறி இருக்கும் அப்படின்னு தான் எனக்குமே ஃபீல் ஆச்சு. ஸோ நல்ல எஃபோர்ட் போட்டாங்க அந்த பக்கமும். மேட்சை வின் பண்ண முடியல ஹாலக். ஸோ ஒரு குறைவான மேட்ச்சில் ஹை ப்ரெஷராக கொண்டு போய் மேட்சை வின் பண்ணிட்டாங்க பெருங்களூர். அதுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள்.
நன்றி ப்ரோ, நன்றி நன்றி.
Okay bro.